பவுல் இயேசுவைப் பற்றி பிரசங்கிக்க பூமியின் முனைகளுக்குச் செல்ல முடிவு செய்த ஒரு அப்போஸ்தலன். இயேசுவை அறியாத மக்களைத் தேடி, கரடு முரடான புயல் நிறைந்த கடல்களைக் கடந்து, அறிமுகம் இல்லாத நகரங்களுக்குப் பயணம் செய்தார். முதலில் அவர் சிதறடிக்கப்பட்ட யூதர்களிடம் சென்றார். பின்னர் அவர் இதற்கு முன்பு சென்றிராத புறஜாதி நகரங்களுக்குச் சென்றார். சில சமயங்களில் அவர் ஒரு நகரத்தில் சில நாட்கள் தங்கினார். ஆனால் சில சமயங்களில் வேலை செய்யும்போது பல வருடங்களாக நற்செய்தியைப் பிரசங்கித்தார். பின்னர் பவுல் செய்த இந்த விஷயங்களை மக்கள் பவுலின் மிஷனரி பயணங்கள் என்று அழைத்தனர். தனது முதல் மிஷனரி பயணத்தின் போது, பவுல் ஒரு நகரத்திற்குள் நுழையும் போதெல்லாம் முதலில் யூத ஜெப ஆலயத்திற்குச் செல்வார். பைபிளையும் கடவுளையும் பற்றி ஏற்கனவே அறிந்திருந்த மக்களிடம் இதைச் சொல்ல விரும்பியிருக்கலாம். பழைய ஏற்பாட்டில் கடவுளின் வாக்குறுதி இயேசுவின் மூலம் நிறைவேறியது. இயேசுவை நம்புங்கள். யூதர்கள் பவுலின் பேச்சைக் கேட்டபோது அவர்கள் இயேசுவை நம்பத் தொடங்கினர். அதே நேரத்தில் பவுல் சொல்லிக் கொண்டிருந்த இயேசுவின் கதையை நம்பாதது மட்டுமல்லாமல் இயேசுவை பிரசங்கித்ததற்காக பவுலை வெறுத்தவர்களும் இருந்தனர். பவுலை வெறுத்தவர்கள் அவர் சென்ற ஒவ்வொரு நகரத்திற்கும் அவரைப் பின்தொடர்ந்து அவரைத் துன்புறுத்தினர். அவர் கிட்டத்தட்ட இறக்கும் அளவுக்கு கற்களை அவர் மீது வீசினர். இறுதியில் யூதர்களுக்கு அல்ல, புறஜாதியினருக்கு மட்டுமே சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று பவுல் நினைத்தார். பவுல் தான் பல வருடங்களாக எபேசுவின் மூப்பர்களை அழைத்து, தான் புறஜாதியாருக்கு ஒரு பயணத்தைத் தொடங்கப் போவதாகவும், முதலில் எருசலேமுக்குச் செல்வதாகவும் அவர்களிடம் கூறினார். மக்கள் கவலைப்பட்டனர். எருசலேமில் பவுலை வெறுத்த பல யூதர்கள் இருந்தனர். ஆனால் பவுல், நான் பரிசுத்த ஆவியினால் எருசலேமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். அங்கு எனக்கு என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. இருப்பினும் இயேசுவிடமிருந்து நான் பெற்ற பணியை நிறைவேற்றுவதில், அதாவது கடவுளின் கிருபையின் நற்செய்தியை பரப்புவதில் என் வாழ்க்கைக்கு நான் சிறிதும் வருத்தப்படவில்லை என்று கூறினார். இயேசு சிலுவைக்கு முன் ஜெபித்தபோது, அவருடைய சித்தம் அல்ல, பிதாவின் சித்தம் நிறைவேற வேண்டும் என்று ஜெபித்தார். பவுலும் எருசலேமுக்கும் பின்னர் புறஜாதியாருக்கும் புறப்பட்டபோது இயேசுவைப் போலவே அதே இதயத்தைக் கொண்டிருந்தார்.
பவுல் சுவிசேஷத்தைப் பரப்புவதற்காக இறுதி இலக்காக ஸ்பெயினை தேர்ந்தெடுத்தார். அந்த நேரத்தில் ஸ்பெயினை உலகின் முடிவு என்று மக்கள் நினைத்தனர். இயேசு தம் சீடர்களை எருசலேமுக்கும் யூதேயா மற்றும் சமாரியா முழுவதும் எல்லையின் வரைக்கும் சென்று சாட்சிகளாக இருக்கச் சொன்னார். பவுல் இயேசுவின் வார்த்தைகளை பின்பற்றி பூமியின் எல்லைகளுக்குச் சென்று நற்செய்தியை பரப்ப விரும்பினார். பவுலின் உறுதியாலும் பயணத்தை எதிர்கொண்ட தைரியத்தாலும் எருசலேம் மற்றும் யூதேயா முழுவதும் ஆசியாவின் பல நகரங்களுக்கும் ஐரோப்பாவின் தொலைதூர பகுதிகளுக்கும் கூட நற்செய்தி பரவியது. எனவே இன்று நற்செய்தியை கேட்கும் நம் அனைவரையும் அது சென்றடைந்துள்ளது. எல்லோரும் நாமும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் வார்த்தையை உலகிற்கு பரப்ப வேண்டும். இயேசுவின் கட்டளையை நினைத்துக்கொண்டும் பவுலின் துணிச்சலான நபரை நினைவு கூர்ந்தும் நற்செய்தியை பரப்புவது எப்படி?